இங்கே பாருங்கப்பா, இன்றைக்கி வேலை இதுதான். இங்கே பாருங்கள், தேங்காய் தேங்காய் எண்ணெய் ஆயிடுச்சா? சரி அதான்னு சொல்லிட்டு நம்ம மரம் ஒரு ரெண்டு மரம் வச்சுருக்கோம். அந்த மரத்துலேருந்து தேங்காவெல்லாம் பறித்து ரெண்டு ரெண்டாக கத்தியில் உடச்சி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், கையில் கொப்பளமே போட்டுடுச்சு. ம் ம் இது வந்துட்டு நேற்று உடச்ச தேங்காய் பார்த்தீங்களா? இது எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து நேற்றே உடச்சி கீணிட்டேன். இது வந்துட்டு இன்னைக்குள்ளது. இவ்வளோ கையில் ஒரே ஒரு இளநீ தான் இருந்துச்சு. நான் அதை குடிச்சிட்டேன். வர தண்ணி வந்து ஒரு பயிருங்க காட்டுறேன். பாருங்க, அந்த ரெண்டு மரம் தெரியுதுல்ல, அந்த மரத்துலேருந்து தான் காய் பறித்தேன். நம்மளது தான் அது.
இங்கே பாருங்கள், தேங்காய் தண்ணி. நீங்களும் உங்களுக்கும் தேங்காய் தண்ணி பிடிக்குமாப்பா? பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, ஓகே, பாய்.